அவர்கள் கத்துவார்கள், கதறுவார்கள். ஆனால் நரகவாதிகள் அவர்களுடைய தண்டனை கொடுத்து கொண்டே தான் இருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் கத்தக்கூடிய அந்த சத்தம் அந்த மலக்குமார் கேட்ட பிறகும் அதை அவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். ஏன்? அந்த மலக்குமார்களுடைய அந்த நேரத்தில் இந்த நரகத்துடைய மலக்குமார்களுடைய காதுகளை எல்லாம் கேட்க முடியாமல் ஆக்கிவிடுவான். அந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும். அந்த மலக்குமார்களுடைய உள்ளத்தில் எந்த விதமான இரக்கமும் கிடையாது. அவ்வளவு கொடூரமாக அவர்கள் அந்த நரகவாதிகளை அடிப்பார்கள், அவ்வளவு வேதனை செய்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் யாரெல்லாம் தன்னை பெருமைப்படுத்தி நான் தான் பெரியவன், நான் தான் பலசாலி, நான் தான் புத்திசாலி, நான் தான் புகழ் பெற்றவன், நான் தான் பணக்காரன், தன்னை பெருமையாக பேசிக்கொண்டு தன்னை பெருமையாக இந்த உலகத்தில் புகழுகின்ற அந்த மனிதனை அவனுக்கு கொடுக்கக்கூடிய அதாப் அல்லாஹ் என்ன எப்படி செய்வான் என்று சொன்னால், நாளை மறுமையில் அவனுடைய உடம்பை